ஏன் டூத் ப்ரஷ்ஷோட பிரிசில்ஸ் கலர் கலராக இருக்குன்னு பார்க்கலாமா? பெரும்பாலான டூத் ப்ரஷ் பிரிசில்ஸ் நைலான்னால் ஆனது. டென்டல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு 3 மாதத்துக்கு ஒரு முறை ப்ரஷ்ஷை மாற்றணும். பிரிசில்ஸ் கலர் வெள்ளையாக இருந்தால் அதில் ஏற்படக்கூடிய டீகலரேஷன் நமக்கு தெரியாது. அதனால தான் கலர் பிரிசில்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த பிரிசில்ஸில் இருக்கக்கூடிய கலர் 3லேருந்து 4 மாதத்துக்குள்ளே ஃபேட் ஆகிற மாதிரி டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதனால இந்த பிரிசில்ஸை இண்டிகேட்டர் பிரிசில்ஸ்ன்னு சொல்லுவோம். விளம்பரத்தில் பார்க்குற மாதிரி ப்ரஷ் ஃபுல்லாக பேஸ்ட்டு போட்டு யூஸ் பண்ணவே கூடாது. 3 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு ஒரு அரிசி அளவு பேஸ்ட்டும், 3 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க பெரியவங்களுக்கு ஒரு பட்டாணி அளவு பேஸ்ட்டும் எஃபெக்டிவ் க்ளீனிங்க்கு போதுமானது. ஃபைனலாக அப்பர் ஜால ரைட் சைடு 30 செகண்ட்ஸ், லெஃப்ட் சைடில் 30 செகண்ட், லோயர் ஜால ரைட் சைடு 30 செகண்ட், லெஃப்ட் சைடில் 30 செகண்ட்ஸ்னு டோட்டலாக 2 நிமிஷம் நம்ம பல் விளக்கணும். இந்த சின்ன சின்ன விஷயத்தை நம்ம சரியாக பார்த்து பண்ணிட்டு வந்தோம்னா டாக்டர் கிட்ட போய் நம்ம பல்ல ஆர்த்தோபேண்டோகிராஃப் மிஷின் மூலமாக எக்ஸ்ரே எடுத்து பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அவசியம் வரவே வராது.